ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இது நம்ம வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு அருமையான ஒரு சம்பவமாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நீங்கள் நிச்சயமாக ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு கஷ்டமான காரியங்களும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்குன்றத மறக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் எதை தேடுறோமோ அதை நிச்சயமாக நம்ம கண்டடைவோம். அப்போ எதை தேடணுமோ அதை அர்த்தமானதாக தேடணும், நல்லதாக தேடணும். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்குது. அதை நம்ம தேடாமல் இருக்கிறதால அது நமக்கு கைக்கு கிடைக்காம இருக்கு. ஸோ நிச்சயமாக அந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் டெஃபினட்டாக கிடைக்கும், நீங்கள் என்னைக்கு தேடுறீங்களோ. நல்ல விஷயத்தை தேடும்போது சாய்பாபாவோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு ஒரு நாளும் நம்ம நல்ல விஷயத்தை தேடணும், ஒரு ஒரு நிமிஷமும் தேடணும், ஒரு ஒரு நொடியும் தேடணும். நீங்கள் என்றைக்குமே சாய்பாபாவோட குழந்தைன்றது தான் முதல் அடையாளமாக உங்களுக்கு இருக்கணும். அடுத்தது தான் மற்ற அடையாளம். நீங்கள் இந்த நாட்டுக்கு பிஎம் ஆறுங்க, சிஎம் ஆறுங்க, இல்லை எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் முதல்ல உங்களோட அடையாளம் ஒரு கடவுளுடைய குழந்தை. அடுத்தது தான் மற்றது அத்தனையும். இந்த இடத்த நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள்.
நம்ம என்னைக்கும் கடவுளுடைய துணையோட நம்ம வாழ்ந்தாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் ஃபியூச்சர்ல இருக்காது. கர்மாவா இருக்கட்டும், மாயையா இருக்கட்டும், அது சொல்றவங்க சொல்லட்டும், பயப்படுறவங்க பயப்படட்டும். ஆனா நாம சொல்லவும் வேண்டாம், பயப்பட வேண்டாம், பயப்படவும் தேவையும் இல்லை. உங்க மனசுல எந்த மாதிரி எண்ணங்கள் உதிக்குதுன்றது ரொம்ப முக்கியமா இருக்குது இங்க. அதுக்கு தான் நம்ம தினம் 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 இது மாதிரி நிறைய ஆடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எதுக்கு? நம்ம அன்பேசாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மனசு மாறணும். ஏதோ கடமைக்கு சொல்றது, கடமைக்கு மாறுறதுலாம் இல்லை. இங்க மனப்பூர்வமா சில விஷயத்த சொல்றோம். நீங்களும் அதே மனப்பூர்வமா அதை ஏத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த நீங்க தயார் என்றால் வெற்றி பெறுவதற்கும் நீங்க தயார். இதை சாயப்பா கொடுக்க ரெடியா இருக்கார். அவரு நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ ரெண்டு கையால வச்சிருக்காரு. நீங்க வந்தா அள்ளி அள்ளி கொடுக்க. அப்போ எல்லா மனுஷங்க கிட்டையும் நாம எப்படி இருக்கணும்? நம்ம இன்னைக்கு நேற்று காலையில கொடுத்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்திரம் என்ன சொல்லியிருந்தோம்? அன்புடன் இருக்கணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அடிப்படையான விஷயங்கள். இதெல்லாம் தான் நம்ம செய்யணும். எதுக்கு காலையில அஞ்சு மணிக்கு நாம இந்த ஆடியோ கொடுக்குறோன்னா, உங்க மனசுல காலையில சொல்ல வேண்டிய விஷயத்த சொன்னா அது அந்த நாள் முழுக்க நீடிச்சு நிற்கும். சார் அவங்க தான் சொன்னாங்க, காலையில இந்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்திய காலைல அஞ்சு அஞ்சரை மணிக்கு நான் கேட்கும் போது அந்த நாள் முழுக்க நீங்க பேசுனது என் காதுல வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நீங்க பன்னெண்டு மணி ஆடியோவை நிறுத்தினா நிறுத்துங்க, எட்டு மணி ஆடியோ நிறுத்தினா நிறுத்துங்க, ஆனா காலையில அஞ்சு மணி ஆடியோவை மட்டும் நீங்க தயவு செய்து நிறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உற்சாகம் கொடுக்கக்கூடிய காலை பொழுதுல உற்சாகமான செய்திகளோட உங்களை வந்து சாயப்பா எழுப்புறாரு இல்ல? அந்த சாயப்பாவுக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை என்ன தெரியுமா? நாம என்னென்ன ஆடியோவை கேட்கிறோமோ அந்த ஆடியோவில் இரு சொல் இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும்.
நீங்க செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு கல், ஒரு மைல்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமா இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு எட்டவே எட்டாது. ஆனா அது கிட்ட நெருங்கிட்டா நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும்ல. அந்த சந்தோஷம் நமக்கு கண்டிப்பா சீக்கிரமா அதை நம்ம அடைஞ்சே தீருவோம். அப்போ உற்சாகமான காலை பொழுதை எப்படி கொண்டாடலாம்னா, சாய்பாவுக்கு நன்றிகள் சொல்லுங்க. நல்ல விஷயங்களை செய்வதற்கு என்னை தயார் செய்த சாய்பாவுக்கு நன்றிகள் சொல்லுங்க. அதை உடனே ஆரம்பிக்கிறதுக்கு அறிவையும் ஆற்றலையும் கொடுத்த சாய்பாவுக்கு நன்றிகள் சொல்லுங்க. ஸோ நன்றிகள் மூலமா அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இந்த அபிஷேகம், பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம் த அதெல்லாம் வேண்டாம். அது யாரும் உங்களை கேட்கல, நீங்க பண்ண வேண்டாம். கடவுள் நீங்க பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணாதான் உன் வாழ்க்கையில நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லலை. அவரை அன்பால, நன்றியால, மனதால அபிஷேகம் பண்ணுங்க. இந்த காலை பொழுதுல இந்த ஆடியோ கேட்கும்போது கூட கண்களை மூடி சாய்பாபா மனசுல நினைச்சு நீங்க கேட்டு பாருங்களேன். ஷீரடிக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங்ஸு நிச்சயமா கிடைக்கும். இல்லைன்னா அதை விட சாயப்பாவே உங்களுக்கு எதிராக நின்று காட்சி அளிக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ஸை நிச்சயமா கிடைக்கும். சாயப்பா சொல்றாங்க, அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, அவன் சொல்றத செய்ய நான் சிறப்பா நீ சிறப்பா இருக்கணும்ல, யார் மூலமா வழிகாட்டுற, இவன் மூலமாவும் நான் உனக்கு வழிகாட்டுறேனே. இதெல்லாம் ஒரு சாய்ராம் என்கிட்ட சொன்னது. ஆனா கண்களை மூடி நைட்டு கொடுக்குற ஆடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக பத்து பத்தே காலுக்கு நான் கண்களை மூடி அந்த ஆடியோவை ஃபுல்லாக கேட்பேன். கேட்கும்போது எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ள சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தை, அவன் சொல்லிட்டு இருக்கான், அவன் சொல்றது ஏதாவது கேளம்மா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கும் அப்படின்னு. ஸோ ரியல் ஃபேக்ட் இப்போ அந்த சாய்ராமோட லைஃபும் நல்ல சேஞ்சஸ் ஆயிருக்கு. ஸோ மனப்பூர்வமாக யார் எந்த சந்தேகமும் இல்லாமல் கேட்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு இடம் சாயப்பா வந்து நிச்சயமா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ காலையிலையும் இந்த ஆடியோஸை கேட்கும்போது கண்களை மூடி கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் அந்த மனதில் வந்து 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 போகும்.
ஸோ எப்படி இருக்குது காலையில் இந்த அஞ்சு மணி ஆடியோவை கேட்கும்போது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னலாம் ஃபீல் பண்ணுறீங்க, எப்படிலாம் ஃபீல் பண்ணுறீங்க, அந்த நாள் முழுக்க எப்படி ரிசல்ட் இருக்குது எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நல்லதை மட்டும்தான் சொல்லணும்லாம் இல்லை, எதுவாக இருந்தாலும் ஓகே. ஏன்னா இங்கே எதுவுமே என்னால் ஆகலை, எல்லாமே சாயப்பாவில் தான் ஆகுது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் நம்ம சொல்கிறோம். அவர் மேலே கோபம் இருந்தாலும் கோபப்படலாம், சந்தோஷம் இருந்தாலும் சந்தோஷப்படலாம், எதுவும் ஒன்றும் சொல்ல மாட்டார், எதுவும் செய்ய மாட்டார். அப்போது ஒரு உற்சாகமான மனநிலையை நாம் பெறுவதற்கு இது சரியான நேரம் இந்த காலை பொழுது. ஸோ இந்த நாளோட தொடக்கத்தை நல்லபடியாக நீங்கள் அதை செயல்படுத்தணும். எந்த பிரதிபலனும் பாராமல் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் முதல் ஆளாக நீங்கள் நிற்கணும். பலவிதமான நல்ல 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 வழிகளை சாய்ப்பா வந்து கொடுக்க போகிறாங்க. அதை அத்தனையும் பயன்படுத்தி சாய்பாபாவுக்கு பெருமை சேர்க்கணும். இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கை பெரிய அளவில் உயரத்துக்கு போகும். நல்ல நல்ல எண்ணங்கள் நம்ம மனசுல வரும். பலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மளை விட்டு அகலும். ஸோ நாம் என்ன எந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தையும் வாழ்க்கையும் எதிர்பார்த்தோமோ அதை விட பல மடங்கு நாம் நிச்சயமா பெறுவோம். இன்னைக்கு யார் யார் என்னென்ன பிரார்த்தனைகள் வைக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பா வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி நான் பிரார்த்திக்கிறேன். So birthday and wedding day யார் யார் என்னென்ன செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பா கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த கமெண்ட்ல வைங்க. ஸோ எல்லாரும் நாம் நிச்சயமாக நல்லா இருப்போம். இந்த நாளை சிறப்பான நாளாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பதிவை ஏற்படுத்துவோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.